அந்த மக்களை வேறு இடத்தில் குடியேற்ற வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அவர்களை வடகிழக்கு தான் குடியேற்ற வேண்டும் என்பது அது உண்மையில் அது ஒரு பொருத்தமான வாதம் இல்லை. நாட்டிலே பல இடங்கள் இருக்கின்றது. உதாரணமாக பொலனறுவை மாவட்டத்தை சொல்லலாம். இங்கு நிறைய அரச காணி இருக்கிறது, பரந்துபட்ட காணிகள் இருக்கிறது. வா நாங்கள் ஓட்டமாடி வாழைச்சேனை தாண்டி போனப்போ பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் இருக்கின்றன. அந்த இடங்களிலே குடியேற்றலாம். குருநாகல் மாவட்டம் பெரிய மாவட்டம், அங்கும் குடியேற்றலாம். ஆகவே வடகிழக்கில் தான் குடியேற்ற வேண்டும் என்ற என்பதை நாங்கள் மறுக்கின்றோம். வேண்டுமென்றால் மனோ கணேசன் சொல்வது போன்று சுமந்திரன் ஒத்துக்கொள்வோம், வடமாகாணத்தில் முழுக்க முழுக்க தமிழ் மக்கள் குடியேற்றலாம், அதில் எந்த சம்மந்தமும் இல்லை. என்றால் அங்கே நிறைய இட வசதி இருக்கின்றது. ஆனால் கிழக்கு மாகாணத்திலே அவ்வளோ வசதிகள் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். இங்குள்ள மக்களுக்கே காணி வசதி இல்லாத சூழ்நிலையிலே அந்த மக்களை கொண்டு வந்து மீண்டும் இங்கு உள்ள பிரச்சனையை உருவாக்குவது அவ்வளோ நல்ல இல்லை. ஓட்டு வங்கி உள்ள ஓட் பேங்க் உள்ள முஸ்லீம் கட்சியுடைய செல்வாக்கு கணிசமாக குறைந்துள்ளது. அதுக்கு பிரதான காரணம் anura திசாநாயக்க தலைமையிலான என்பிபி கட்சி. கடந்த தேர்தலிலே வரலாற்றிலே நாங்கள் காண முடியாத அளவுக்கு பொதுத் தேர்தலிலே கல்முனை தொகுதி முஸ்லீம் காங்கிரஸ் தோல்வியுற்று என்பிபி வென்றது. இது வரலாற்றில் ஒரு பெரிய நிகழ்வு. இந்த மாவட்டத்தில் கூட கிட்டத்தட்ட எண்பதினாயிரம் முஸ்லீம்கள் என்பிபிக்கு வாக்களித்துள்ளார்கள். இதுவெல்லாம் நடந்தது என்பிபி அரசாங்கம் வராத சூழ்நிலையிலே. ஜனாதிபதி மட்டும் வந்திருந்தார், அரசாங்கம் என்பது வராத சூழ்நிலையில் நடந்தது. இப்பொழுது முஸ்லீம் கட்சிகளுடைய வாக்கு பேங்க் நன்றாக குறைந்து விட்டது என்பது அந்த கட்சியில் தெரியும். இப்பொழுது அவர்களுக்கு வேறு வழி இல்லை. மக்களை ஏமாற்றுவதற்கு புதிய நாடகம் தேவை. அந்த புதிய நாடகம் தான் இவர் என்று ஒன்றுபட்டு இருக்கிறதாக சொல்லிக் கொள்கிறார்கள். அதாவுல்லா கூட போன தேர்தலில் தோற்றார். தோற்றதுக்கு முக்கிய காரணம் என்பிபிக்கு மக்கள் அதிகமாக வாக்களித்தது தான். இப்படி தோற்று போனதுக்கு பிறகுதான் இவங்களுக்கு ஞானம் பாரு. ரவுப் ஹக்கீமும் கூட இதுவரைக்கும் ஒரு புடிவாதம் இருந்தார், தான் தான் தலைவன், தன்னுடைய கட்சி மட்டும்தான் கட்சி என்ற புடிவாதத்தில் இருந்தவர். அவரும் தோற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு கண்டிலே ஃபுட்போர்டில் அவர் வந்திருக்கிறார். அதனால் இப்போ இவர்களுக்கு கிடைச்ச ஞானம்தான் மக்களை ஏமாற்றுவதற்கு, முஸ்லிம்களை ஏமாற்றி அரசாங்கத்துக்கு போன்ற வாக்குகளை எப்படி நமக்கு பக்கம் திருப்பலாம் என்பதற்கான திட்டமாகத்தான் இந்த இதை நாங்கள் பார்க்கின்றோம். மேலும் இந்த அனர்த்தத்தினால் வெளி மாவட்டங்கள் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளது என்பது உண்மைதான். எமது இந்த மாவட்டம் பெரிதாக பாதிக்கப்படவில்லை, ஆனால் கொஞ்சம் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. காணிகள் நிறைய சேதமடைந்துள்ளது. சில இடங்களிலே வெள்ளம் நீர் பரவி இருக்கின்றது என்பது உண்மைதான். அவசர தேவையாக வெளி மாவட்டத்திலே இருக்கின்ற நிகழ்வு காரணமாக அங்குள்ள மக்களுக்கு உதவி செய்வது நல்ல விஷயம், அது உண்மையில் நல்ல விஷயம்தான். அதே போன்று எதிர்காலத்திலே இந்த மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கும் உதவி செய்வார்கள் நினைக்கின்றேன். ஏனென்றால் எங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றது, எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி அடித்த பொழுது ரவுப் ஹக்கீம் இந்த மாவட்டத்துக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. அது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒன்று.
அந்த நேரத்துக்குள்ள நான் கேள்விப்பட்டேன், உண்மையாக இல்லை, நின்றோருக்கு வந்துட்டு அப்படி போஞ்சாருன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அந்த அளவுக்கு தான் ரவுஃப் ஹக்கீம் செய்யப்பட்டார். ஆனால் இன்று ரவுஃப் ஹக்கீம் அக்கரைப்பற்று அதாவுல்லாவை தனக்கு உதவியாக அழைத்திருப்பேன் என்பது அது நான் பார்க்கின்றேன். அது உண்மையிலேயே எனக்கு என்னை பொறுத்தவரையில் இந்த இறைவனுடைய தண்டனை என்று தான் பார்க்கின்றேன். ஏனென்றால் இவர்கள் சமூகத்தை தொடர்ந்து ஏமாற்றி வந்தவர்கள் இம்முறை மக்கள் அருமையான பாடம் படித்து கொடுத்தார்கள். இவர்களுடைய வாக்கு வங்கிகளை உடைத்து பாடம் படித்து கொடுத்தார்கள். இப்பொழுதுதான் அவர்களுக்கு அந்த வயதான காலத்திலே தான் இந்த ஞானம் வருகின்றது. அது இறைவனுடைய தண்டனையாக தான் பார்க்கின்றேன். இந்த தண்டனையை எல்லோரும் தெரிஞ்சு கொள்ள, எல்லா அரசியல்வாதியும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். தங்களுக்கு அதிகாரம் கிடைத்தால் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், தங்களை விட மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதைத்தான் இதன் மூலம் நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். மலைநாட்டில் உள்ள மக்கள் உண்மையிலே பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அங்கு வாழுகின்ற சூழ்நிலை மக்களுக்கு இல்லை என்பது உண்மைதான். நாங்கள் அந்த நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது பெரும்பாலும் அங்கு ஒரு சிஸ்டமேட்டிக்காக வீடுகள் அமையவில்லை. ஆகவே மண் சிதைவுகள் ஏற்பட்டு பல மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த மக்களை வேறு இடத்தில் குடியேற்ற வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் அவர்கள் வடகிழக்கு தான் குடியேற்ற வேண்டும் என்பது அது உண்மையில் அது ஒரு பொருத்தமான வாதம் இல்லை. நாட்டிலே பல இடங்கள் இருக்கின்றது. உதாரணமாக பொலனறுவை மாவட்டத்தை சொல்லலாம். இங்கு நிறைய அரச காணி இருக்கிறது, பரந்துபட்ட காணிகள் இருக்கிறது. வா நாங்கள் ஓட்டமாடி வாழைச்சேனை தாண்டி போனப்போ பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் இருக்கின்றன. அந்த இடங்களிலே குடியேற்றலாம். குருநாகல் மாவட்டம் பெரிய மாவட்டம், அங்கும் குடியேற்றலாம். ஆகவே வடகிழக்கில் தான் குடியேற்ற வேண்டும் என்ற என்பதை நாங்கள் மறுக்கின்றோம். வேண்டுமென்றால் மனோ கணேசன் சொல்வது போன்று சுமந்திர ஒத்துக்கொள்வோம், வடமாகாணத்தில் முழுக்க முழுக்க தமிழ் மக்கள் குடியேற்றலாம், அதில் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா அங்கே நிறைய இட வசதி இருக்கின்றது. ஆனால் கிழக்கு மாகாணத்திலே அவ்வளோ வசதிகள் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். இங்குள்ள மக்களுக்கே காணி வசதி இல்லாத சூழ்நிலையிலே அந்த மக்களை கொண்டு வந்து மீண்டும் இங்கு உள்ள பிரச்சனையை உருவாக்குவது அவ்வளோ நல்ல இல்லை. ஆனால் வடமாகாணத்திலே முழுக்க முழுக்க குடியேற்றுவதை நாங்கள் ஆதரிக்கின்றோம். என்றால் அங்கு உண்மையிலேயே நிறைய வடமாகாண மக்கள் வெளிநாடுகளுக்கு போய்விட்டார்கள். அவருடைய வீதாசாரம் குறைந்துள்ளது. ஆகவே மலையகத்தில் உள்ள மக்களை வடக்கிலே குடியேற்றுவதன் மூலம் தமிழ் மக்களுடைய வீதாசாரத்தை கூட்டலாம்.
தற்போது எதிர்க்கட்சி தலைவர் என்று கூறப்படுகின்ற சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்று சொல்லிக் கொண்டு வருகிறார். அதை எவ்விதத்தில் சாத்தியப்படும்?
ஆட்சியை ஒப்படைப்பு மக்கள் தான். சஜித் பிரேமதாஸ் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றார், என்னடா ஆட்சியை ஒப்படைக்கிறேன்னு சொல்லி. ஆட்சியை ஒப்படைக்கிறதுக்கு என்ன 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 சாமான் வாழைப்பழமாக தூக்கி கொடுக்கறதுக்கு, ஆ ஒரு ஒரு பொருளாக தூக்கி கொடுக்கறதுக்கு? அவர் மக்களுக்கு சேவை செய்தார் என்றால் சரியான முறைக்கு மக்கள் அணுகினார் என்றால் அடுத்த எலெக்ஷனில் மக்கள் அவரை தேர்ந்தெடுப்பார்கள். நாங்கள் போன ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் சொன்னோம் என்னவென்றால், சஜித்தும் ரணிலும் சேராதவரை அனுரகுமார ஜனாதிபதியாகுவதை யாரால் தடுக்க முடியாது என்று நான் கூறியிருந்தேன். அதுதான் நடந்திருக்கின்றது. ஆகவே இப்பொழுது சஜித் செய்ய வேண்டிய என்ன சொன்னால், ஆட்சியை தாருங்க ஆட்சியை தாருங்க கேட்பை விடுத்து அவர் முடிந்த அளவுக்கு அந்த ரணில் விக்ரமசிங்க போன்ற பல கட்சிகளோடு இணைய வேண்டும். இணைந்து செல்லு செல்வதுதான் அவருக்கு நல்லது. ஆனால் அவரோடு இருக்கின்ற கட்சிகளை பார்த்தோம் என்று சொன்னால் ரவுஃப் ஹக்கீம் இருக்கின்றார், ரிஷாத் பதியுதீன் இருக்கின்றார், மனோ கணேசன் இருக்கின்றார். இந்த மூணு பேரும் வச்சுக்கொண்டு சஜித் ஒரு நாளும் ஜனாதிபதியாக வரையலை. இதெல்லாம் சொல்லிக் கொள்கிறேன்.
தோட்டத்தோடு
நல்ல கேள்வி. ஏனென்றால் உண்மையிலேயே தேயிலை தோட்டங்களுக்காகத்தான் மலையக மக்களை இந்தியாவிலிருந்து வரவழைத்தார்கள் என்பது உண்மைதான். அந்த காலத்திலே வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி காலத்திலே தேயிலை தோட்டத்தினால் மக்களுக்கு நிறைய நன்மை கிடைத்தது, அந்நிய செலவழியும் கிடைத்தது. இப்பொழுது அதற்கு பிறகு சில இனவாதங்கள் காரணமாக குடியேற்றங்கள் அங்கு அதிகரித்தன. முன்னர் தமிழ் மக்கள் தான் அந்த பகுதியில் பெரும்பாலும் இருந்தார்கள். பின்னர் சிங்கள மக்களும் குடியேறின காரணமாக குடிசன பெருக்கம் மலைநாட்டிலே அதிகமாகின காரணமாக வீடுகளும் அதிகரித்த காரணமாக மலைகள் தாங்க முடியாத நிலவுக்கு வந்திருக்கின்றன. இந்த மக்களை வேறு இடங்களில் குடியேற்றுவதன் மூலம் தேயிலை வியாபாரம் நஷ்டமடையும் என்றால் அங்கு இன்னொரு விஷயத்தை நாங்கள் யோசிக்க வேண்டும். அதாவது இன்று அன்று கிடைத்த அண்ணா அந்நிய செலாவணிகள் இன்று அவ்வளவுமே அந்த மக்களுக்காக பாவிக்க வேண்டிய சூழ்நிலை பாரிய நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மலைநாட்டில் நடந்திருக்கின்ற, மலைநாடுன்னு சொல்கிற நேரம் கண்டி, கம்பளை எல்லாத்தையும் சேர்த்து சொல்லலாம். அந்த மக்களுக்கு நடந்திருக்கின்ற பிரச்சனைகளை பார்க்கின்ற பொழுது மிக பெரும் பல பல்லாயிரம் கோடிக்கணக்கான ரூபாய்கள் அந்த மக்களை மீள கட்டி எழுப்பதற்காக தேவைப்படுகின்றன. அவ்வாறு மீள கட்டி எழுப்பினாலும் கூட தொடர்ந்தும் இவ்வாறு இருக்க முடியுமா என்கிற கேள்வி எழுகின்றது. ஆகவே நமக்கு தேயிலை தோட்டம் முக்கியமா அல்லது அந்த மக்களுடைய வாழ்வு முக்கியமா என்பதை அரசாங்கம் சிந்தித்து செயல்படுவது நல்லது.